Hi friends, welcome to my new planet cooking. நான் இப்போ உங்களுக்கு எப்படி கொண்ட கடலை வடை செய்ய கற்று தர போகிறேன். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் சொல்லவா? ஒரு கப்பு ஒரு கப்பு கொண்ட கடலையை தண்ணி ஊற்றி நைட்டு பூரா ஊற வைக்கணும். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு க்ரீன் மிளகு மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு பூண்டு வச்சுக்கோ வெள்ளை பூண்டு கட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க, தோல் விரித்து. அப் நம்ம இப்போ தேவையான திங்ஸ்லாம் சொல்ல போகிறேன். மிளகு ஜீரகம் எடுத்துக்கோங்க, உப்பு எடுத்துக்கோங்க, மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, மம் கொத்தமல்லி இலையை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க தூள் தூளாக. இப்போ மிக்சியில் நம்ம எடுத்த எல்லாத்தையும் போட போகிறோம் ஒவ்வொன்றா. இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அடுத்து நல்லா அரைக்கணும். வடைக்கு அடிக்கிற மாதிரி வடை வடைக்கு அடிக்கிற மாதிரி தான். தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு அரையாமல் இருந்துச்சுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். அடுப்பில் ஒரு பாத்திரம் நம்ம வ சட்டியை வச்சு இப்போ சட் பாத்திரம் சூடாகணுன்னே எண்ணெய் ஊற்றணும். நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு இருக்கலாம். எண்ணெய் சூ எண்ணெய் சூடாகிட்டோம். எண்ணெய் சூடாகிற வேறும் நம்ம வடை தட்டி எல்லாம் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம செந்த மாவுல வடையை அதில் போட போகிறோம்.
வெந்தோடனே திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த மூணும் வெந்துருச்சு. இப்போ நான் இந்த வெந்தனால எடுத்துக்கிறேன். வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அப்புறம் அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் மைனஸ் செய்ய போகிறேன். அப்புறம் ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு எல்லோ எடுக்கல, நான் ஒயிட் மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் கேஷ்யூ நட் எடுத்து எடுத்து அப்புறம் கேஷ்யூ நட் எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரை அரைச்சிட்டா அவ்வளோ. இப்போ நான் வந்து வீட்டிலே செ வீட்டிலேயே நான் மைனஸ் செஞ்சுட்டேன். அரைச்சா இப்படி தான் இருக்கும். வீட்டு வீட்டிலே செய்கிற ஹெல்த்தியான மைனஸ். இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. நான் செஞ்சதை டேஸ்ட் பார்க்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் வீட்லேயும்.